மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே இந்துத்துவ சிந்தனையாளர் தான். நீங்க அதுக்கப்புறம் எங்க jayalalitha போய் கேட்கறது? இது jayalalithaனுடைய பிரசன்ஸ் வந்து it played a very very vital role, சந்தேகமே இல்லாமல். அதனால அவர் அதை சொல்லியிருந்தாரு. இதை ரொம்ப கேஷுவலா வந்து கடந்து போயிருக்கலாம். இதை விட்டுட்டு அவங்களுடைய பதற்றத்துல ஏடிஎம்கே மக்கள் பேசுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக annamalai வேற என்ன பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எங்க கட்சி
எங்க கட்சி வளருது, நாங்க ஜெயிப்போம், அதை சொல்லலாமே.
இங்க பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டுமானால் இந்த இரண்டு கட்சியில ஏதோ ஒரு கட்சியை மொத்தமாக வந்து சவைச்சு முடிச்சா தான் வளர முடியும். இது ஒரு மார்க்கெட்டிங் அனாலிசிஸ். என்ன அப்போ எந்த கட்சிக்கு அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு? ரெண்டு ஏடிஎம்கேக்கு தான் இருக்கு.
டிஎம்கேக்கு இல்லை, ஏடிஎம்கேக்கு தான் இருக்கு.
என்ன அப்போ இது குவைட் நேச்சுரலி இது நடக்கும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி, இருபத்தொன்னுல தோல்வி, இருபத்தி நாலுலையும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறப்ப தெரியல.
இருபத்தி ஒண்ணுல தோல்வி.
என்ன இதுக்கு நடுவில் உள்ளாட்சியிலையும் தோல்வி. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்தால் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் இருப்பான் கட்சியில, அவன் எங்கேயும் போக மாட்டான். அந்த ஆபீஸ் பேரர்ஸ் என்னவாங்க? இது முதல் கணக்கு.
ஆனா இதே தோல்வி தானே பாஜகவும் சந்திச்சுட்டு வராங்க.
ரெண்டாவது, ஏடிஎம்கேல உண்டான அந்த ஓட்டர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களே பாரதிய ஜனதா பக்கம் மடமாத்துறது ஈஸி, திமுகனுடைய தொண்டர்களை மடமாத்துவது சங்கடம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் இந்துத்துவ சிந்தனையாளர் திரு nellai ramachandran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ jayalalitha அவர்கள் இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு annamalai அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுது. அதிமுகவினர் வந்து எதிர்த்து பேசுறாங்க, அப்படி இல்லை அப்படின்னு. ஸோ இந்து வேற hindutva வேற அப்படிங்கிற ஒரு சர்ச்சையெல்லாம் வருது. ஸோ ஒரு இந்துத்துவ சிந்தனையாளரை நீங்க சொல்லுங்க, இந்து வேற hindutva வேறயா? jayalalitha அவர்கள் இந்துத்துவ தலைவர் தானா?
jayalalitha hindutva தலைவரா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு பதில் சொல்றேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே இந்துத்துவ சிந்தனையாளர் தான். நீங்க அதுக்கப்புறம் எங்க jayalalitha போய் கேட்கறது?
எதன் அடிப்படையில்?
இந்துத்துவ சிந்தனை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய முன்னோர்களை மரியாதை செய்வது, அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுக்கான சடங்குகளை செய்வது.
ஓகே.
இது வந்து மேற்கத்திய சிந்தனையில கிடையாது. கிறிஸ்டியன் தாட்லேயோ இல்லை இஸ்லாமியர்களையோ என்னன்னா உங்களுக்கு வந்து மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாது. முன் ஜென்மமும் கிடையாது, பின் ஜென்மமும் கிடையாது. இந்த பிறவியில் நீங்கள் பிறக்கிறீர்கள், நீங்கள் இறந்த பிறகு உங்களை வந்து, அதனால தான் அந்த ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்று ஆன்மா அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு. இறுதி தீர்ப்பு நாளன்று ஆண்டவன் இந்த இறந்த உயிர்களை, இந்த ஆத்மாவை எழுப்பி அவருடைய பாப புண்ணிய கணக்குகளை பார்த்து அவர்களை நரகத்திற்கோ சொர்க்கத்திற்கோ அனுப்புகிறார்கள் அப்படிங்கிறது மேற்கத்திய சிந்தனை.
ம்
நம்ம இந்துத்துவ சிந்தனை என்னன்னா, நமக்கு ஒரு மறுபிறப்பு இருக்கு, என்ன நம்முடைய முன்னோர்கள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து உடல் இல்லாமல் இருந்தாலும் உடல் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஆத்மாவிற்கு பசி எடுக்கும், தாகம் எடுக்கும். அதற்காக அவர்களுக்கு வந்து எள்ளும் தண்ணியும் வைக்கணும், அந்த குறிப்பிட்ட திதி அன்றைக்கு அதுக்கு சடங்குகள் செய்யணுங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய சிந்தனை. இந்த நாட்டினுடைய சிந்தனை தான் hindutva சிந்தனை.
ஓகே.
இப்போ மறைந்த முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதியில என்னெல்லாம் வைக்கிறோங்கிறது நமக்கு தெரியும்.
பேப்பர் வைக்கிறாங்க, மரியாதை செலுத்துறாங்க.
அப்புறம் அப்புறம் முதலமைச்சருக்கு ரொம்ப பிடித்தது வந்து தயிர் வடை அதை வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, நான் பார்த்ததில்லை. அப்போது இது இந்துத்துவ சிந்தனை. அந்த இந்துத்துவ சிந்தனையின் பால் செயல்படும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இந்துத்துவர் தான் நாங்கள் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எதுக்கு jayalalitha போய் பேசிட்டு இருக்கீங்க? இந்த மண்ணினுடைய சித்தாந்தத்தை ஒத்தவர்கள், இந்த மண்ணுடைய சித்தாந்தத்தின் வழி நடப்பவர்கள், அது தெரிந்து நடந்தாலும் சரி தெரியாமல் நடந்தாலும் சரி, இவர்கள் இந்துத்துவர்கள் தான். இதுல எந்த விதமான வித்தியாசமும் இல்லை.
ஆனா இப்போ டாபிக் வந்து jayalalitha அவர்கள் பற்றி வந்ததுனால நான் கேட்கிறேன். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க இவ்வளவு எக்ஸாம்பிள் சொல்லிட்டீங்க, அவர் இதெல்லாம் கடைபிடிக்கிறார், அதனால அவர் இந்துத்துவ தலைவர்.
ம் ம் ஆமா,
அதே போல ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் jayalalitha அவர்களுக்கும் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
செல்வி jayalalitha அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எங்கேயும் மறைத்ததில்லை. நான் வந்து பகுத்தறிவாதி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க போகிறாங்கன்னு அவங்க எந்த இடத்துலையும் காமிச்சதில்லை.
பெருமையா வச்சிருப்பாங்க.
அவங்களுடைய ஆமாம் அவங்களுடைய இறை நம்பிக்கையை முழுதாக வந்து அவங்க காமிச்சாங்க. ரெண்டாவது, ஒரு நல்ல ஹிந்துத்துவனாக இருந்தால் அவன் எல்லா மதத்தையும் மதிப்பான். எல்லா மதத்தையும் மதிப்பவன் தான் இந்துத்துவனாக இருக்க முடியும். ஏனென்றால் உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கான்னு எனக்கு தெரியாது, எனக்கு இறை நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்னுடைய இறைவன் அப்படிங்கிறது வந்து எங்கேயோ உட்காந்துட்டு கணக்கு பார்க்குற குமாஸ்தா இல்லை. என்ன வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்டால் இந்த வரி எல்லாருக்குமே தெரியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதனுடைய அடுத்த வரி தெரியுமா? கணியன் பூங்குன்றனார் எழுதிய ஒரு அற்புதமான ஒரு பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர். கண்ணதாசன் எழுதின வரின்னா வந்து அன்பே எங்கள் உலக தத்துவம். இது வந்து நினைத்தால் சினிமாவுக்கு வந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதின வரி. கணியன் பூங்குன்றனார் என்ன எழுதுறாருன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு எழுதுறாரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம நல்லா இருக்கோமா நாசமா போனோமோ, நாம் எடுத்த முடிவுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எல்லாமே நம்மளால.
இந்த மண்ணுடைய சிந்தனை என்னன்னா, நீ இறைவன் உன் கூட இருக்கான்னு நீ நினைச்சனா நீ தப்பு பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுடைய சிந்தனை. அந்த டீவியேஷன் இருக்கிறவங்க எல்லாரும் ஹிந்துத்துவர்கள் தான். ஏன்னா நம்முடைய இறைவன் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ ரொம்ப சாதாரணமான ஒரு உதாரணம் சொன்ன வச்சுங்களேன், எங்கேயோ நடந்து போகும்போது என்னுடைய கால் உங்க கால் மேலே பட்டுச்சுன்னா நான் என்ன செய்வேன்?
ஒரு சாரி கேட்பீங்க, தொட்டு கும்பிடுவீங்க.
சாரி கேட்கறது சாதாரணமான விஷயம். ஏன் தொட்டு கும்பிடுறோம்?
இல்லை அதுவும் ஒரு சாரிங்க தெரியாம இஷ்டன்னு சொல்றதுக்கான ஒரு ஆக்டிவிட்டியா பார்க்குறேன்.
அது மட்டும் இல்லை, எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சைத்தன்யம், ஒரு பவர், இதுதான் என்னுள்ளும் இருக்கிறது, அதுதான் உங்க உள்ளேயும் இருக்கு. அந்த ஒரு மிகப்பெரிய பவர்னுடைய சின்ன துவாலைகள் தான் நீங்களும் நானும். அப்போ உங்களை நான் தரக்குறைவாக நடத்துவது என்பது அந்த பெரிய பவருக்கு நான் செய்யக்கூடிய ஒரு மோசமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்குறேன். அதனால தான் இந்த தொட்டு கும்பிட்றதுங்கிற பழக்கம் வருது. நம்முடைய பல ஆக்டிவிட்டியில பார்த்தீங்க வச்சுங்களேன், இதுதான் காரணம்னு தெரியாம மக்கள் நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் ஹிந்துத்துவம். எல்லா மதத்தையும் மதிக்கிறவன் தான் ஒரு ஹிந்துத்துவனா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு சக்தி ஒன்று இருக்கு, ஒரு பிரபஞ்ச சக்தி ஒன்று இருக்கு. அதுக்கு இறைவன் நீங்க பேர் சொல்லுங்க, கான்சியஸ்னு சொல்லுங்க, பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுங்க, எந்த பேர் வேணா சொல்லுங்க. என்ன இந்த நாட்டுடைய சிந்தனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பவர் ஒன்று இருக்கு, அதை அறிஞர்கள் பல்வேறு பேர்களில் அழைக்கிறார்கள். இது வேத வாக்கியம். ஏகம் சத் விப்ரா பகுதா வசந்தி அப்படிம்பாங்க. ஏகம் சத், ஒன்றுதான் உண்மையாக இருக்கிறது, ஒன்றுதான் உண்மையாக இருக்கிறது, ரெண்டா இருக்க முடியாது. என்ன இறைவன் அப்படின்னு இருந்தானே இறைவன் ஒருவனாக தான் இருக்க முடியும், ஏழு எட்டு பேர் உட்காந்துருக்க முடியாது. அப்புறம் வந்து கேட்டால் கிளாஷ். என்ன அப்போ ஒரு இறைவன் இருக்கிறான், அவனை அறிஞர்கள் பல்வேறு பேர்களில் அழைக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்துத்துவ சிந்தனை. என்ன ஆனால் வெளிநாட்டிலிருந்து வந்த ஆபிரகாமிய மதங்கள்ல பார்த்தீங்கன்னா இவர் ஒருவர் தான் கடவுள், இவரை தான் நீ கும்பிடணும், மற்றதெல்லாம் சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
கும்பிடக்கூடாது.
என்ன அப்போ எல்லா மதங்களையும் மதிக்கக்கூடிய, எல்லா மனிதர்களையும் ஒழுங் ஒரே மாதிரி ஒரே தட்டில் வச்சு நடத்தக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லாருமே ஹிந்துத்துவர்கள் தான். அதனால தான் hindutva என்பது மதம் அல்ல, இந்த மண்ணுடைய மாண்பு, இந்த மண்ணுடைய மரபு, இந்த மண்ணுடைய கலாச்சாரம்னு நான் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இப்போ இதுக்கு கொஸ்டின் பண்ணால் இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும், அடுத்தாப்புல கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் தான் கூப்பிட்டு கிளைம் எடுக்க வேண்டியது இருக்கும். jayalalitha அம்மையார் மிகச்சிறந்த ஹிந்துத்துவாதி. சரி, இவங்க என்ன சொல்றாங்க, ஏடிஎம்கேல இப்போ பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. மொத்தமாக தமிழ்நாட்டில் உண்டான சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு திமுக பின்னாடி இருக்காங்க. என்ன அந்த அரசியல் நம்ம தனி வைப்போம், அதை தனியாக பேசுவோம். அப்போ இந்த சிறுபான்மை ஓட்டு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது annamalai என்ன சொல்றாரு, இவங்க jayalalitha ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொன்னா இந்த ஓட்டுல நமக்கு வந்து ஒரு லாஸ் வந்துடும், இந்த ஓட்டு விழாம போயிடும் அப்படிங்கிறதுக்கு ஐயோ நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்றாங்க. இவர்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் மேடம் jayalalitha, செல்வி jayalalitha ஒரு மிகச்சிறந்த இந்துத்துவவாதி.
இப்போ மிகச்சிறந்த இந்துத்துவவாதியாக இருந்த போதிலும் ஒரு திராவிட கட்சிக்கு நம்ம தலைவர் ஆகிறோம், ஓகே இருந்துக்கலாம் அப்படின்னு தான் இருந்தாங்களா? அண்ணா நாமம் வாழ்கன்னு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன திராவிட கோட்பாட்டை ஒத்துக்கிட்டவங்க நான் சொல்லல, அந்த திராவிட கட்சிக்கு தானே அவங்க இருந்தாங்க.
திராவிட கோட்பாடுன்னா என்ன? ஒரு செகண்ட், திராவிட கோட்பாடுன்னா என்னது? இல்லை, அதாவது ஒரு விஷயம் இருக்கு. அதாவது சில விஷயத்தை பண்ணினா முழுமையாக நூறு சதவீதம் அதை ஒத்துக்கிட்டு பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது.
ஓகே,
அரசு ஆஸ் அன் அரசியல்வாதி நமக்கே வந்து நிறைய காம்ப்ரமைஸ் உண்டு வாழ்க்கையில். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். ஒரு கட்சி நடத்தும் போது அதுக்கு நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால சிலதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால இதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோடு போட்டாப்புல நிற்கிறதுங்கிறது எந்த அரசியல் கட்சியாலையும் பண்ண முடியாது. நான் வந்து திமுக அதிமுகன்னு சொல்ல, நான் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன். என்ன மற்ற பரிவார அமைப்புகள் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டை ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்தல் களத்தில் நிற்கிறவங்க பண்ண முடியாது. அதனால அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அண்ணா நமன் வாழ்கன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை திராவிட நாடு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்கள் சொன்னாருங்க. கடைசி அவரே அதை வந்து கைவிட்டாரு.
கைவிட்டுட்டாங்க.
பின்னாடி எம்ஜிஆர் என்ன பண்றாரு, அந்த கட்சியினுடைய பேரை எப்படி வைக்கிறாரு? அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வைக்கிறாரு. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அகில இந்தியத்தை ஒத்துக்கொண்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக தான் அவர் இருந்தார்னா இந்த கான்செப்ட்லேயே எங்களுக்கு இருக்குது இல்லையா?
என்ன அது பேர்கள் இருக்கும், அதுக்காக அதுக்காக நம்ம எடுத்துக்க முடியுமா?
அப்போ திருமண் வச்சிருக்கிறது, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு நபர் தான் வெளியே காமிச்சுக்கிறது, இது மட்டுமே போதுமானதா இவங்க இந்துத்துவ ஏற்றுக்கொண்ட நபர் தான் நம்ம எடுத்துக்கிறதுக்கு?
சி pti க்கு நடந்த இன்டர்வியூ அது.
எஸ்,
pti க்கு நடந்த இன்டர்வியூ அங்கே என்ன கொஸ்டின் வருது, ஏன் இவ்வளோ நாளாக பாரதிய ஜனதா கட்சியால் தமிழ்நாட்டில் கால் ஊன முடியலை, இல்லை இப்போ எப்படி அந்த சேஞ்ச் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் அந்த கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கு அவர் என்ன சொல்றாரு, மேடம் jayalalitha இருக்கும்போது அவங்களே ஒரு ஹிந்துத்துவ தலைவராக இருந்தாங்க. ஒரு ஹிந்துத்துவ தலைவர், ரீச் உண்டான ஒரு ஹிந்துத்துவ தலைவர், மக்களோடு நெருங்கிய ஹிந்துத்துவ தலைவர், அவர்கிட்ட ஓட்டு போட்டாங்க. உங்களுக்கு அந்த எலெக்ஷன் இருக்கிறது ஒரே ஒரு ஓட்டு தான். நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டு போட முடியாது. முதல்ல இவருக்கு கொடுக்குறேன், ரெண்டாவது அவருக்கு கொடுக்குறேன், மூணாவது இவருக்கு கொடுக்குறேன், அப்புறம் நம்ம காம்பினேஷன் போடலாங்கிற ஓட்டு நமக்கு கிடையாது.
ஒன்னே ஒன்று தான்.
நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஓட்டு. இப்போ இத்தனை பேருக்கு நடுவில் யாருக்கு நான் ஓட்டு போடலான்னு பார்க்கும்போது அந்த ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா பல்வேறு கணக்குகள் அதில் விளையாடும். என்ன கட்சி, உங்களுடைய கட்சி சார்பு இருக்கும், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் சார்பு இருக்கும், அந்த வேட்பாளருடைய ஜாதி மதம் இத்தனையும் இருக்கும், அந்த வேட்பாளருக்கும் எனக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
ம்
என்ன இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உண்டான உங்களுடைய கவுன்சிலர் இருக்கார் இல்லையா, நீங்கள் வந்து எம்பிகிட்ட போய் டெய்லி பேச போகிறது இல்லை, எம்எல்ஏட்ட போய் டெய்லி பேச போகிறது இல்லை, என்ன ஆனால் உங்கள் லோக்கல் கவுன்சிலர்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க, இல்லை அந்த லோக்கலில் உண்டான ஒரு அரசியல்வாதிகிட்ட நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் அங்கே வந்து யூஸ் ஆகும். இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு தேர்தலுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. It's not single criteria. Okay, அப்படி வரும்போது மக்கள் வந்து இப்போ என்ன பார்க்குறாங்க, இது இந்துத்துவவாதியாக இருந்தாலும், அதாவது வந்து இது இந்துத்துவத்துக்கு நான் வந்து ஓட்டு போடுறேன்னு சொன்னாலும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நான் வந்து அதிமுக ஓட்டு போடுறேன்னு.
அதிமுகவுக்கு போடுறேன்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு சதவிகிதம் திமுகனுடைய ஓட்டு உண்டு. அது ஒரு சாலிடாக உண்டான ஓட்டு, உடைக்க முடியாத ஓட்டு. இதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு இருபத்தி நாலு சதவிகிதம் ஆன்டி டிஎம்கே ஓட்டு உண்டு. எம்ஜிஆரால் கட்டமைக்கப்பட்டு jayalalithaவால் அதை வந்து மெருகேற்றப்பட்ட என்ன ஹார்ட்கோர் காங்கிரஸ்காரங்களுடைய ஓட்டெல்லாம் சேர்ந்த ஒரு இருபத்தி நாலு சதவீதம் ஓட்டு உண்டு. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்திலையும் அவங்க வந்து தனியாக எலெக்ஷனில் கண்டஸ்ட் பண்ண மாட்டாங்க. கூட்டணி இல்லாமல் போனால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ம் இந்த மாதிரி ஒரு இடங்கள் வரும்போது மக்கள் என்ன பார்ப்பாங்க, இவர் வரணும் அப்படின்னு ஓட்டு போடுறது ஒன்று, இவர் வரக்கூடாதுன்னு ஓட்டு போடுறது இன்னொன்று. கடந்த கொஞ்ச நாளாகவே தமிழ்நாட்டில் வந்து நெகட்டிவ் ஓட்டு தான் விழுந்துட்டு இருக்கு. என்ன அப்போ இவர் வரக்கூடாதுன்னு நினைச்சா யாருக்கு ஓட்டு போட்டால் இவர் வருவதை தடுக்கலாம்னு சொல்லி மக்கள் ஓட்டு போடுறாங்க. இந்த ஓட்டும் it plays the role. இது எல்லாம் சேர்ந்து அவங்க அப்புறம் jayalalithaவுக்கே உண்டான ஒரு கரிஸ்மா. இது போக இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பெண்கள் அவங்க மேலே jayalalitha மேடம் மேலே வச்சிருந்த ஒரு அபரிமிதமான ஒரு அன்பு. அவங்க வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, அங்கே ஒரு லேடி இருக்காங்க, என்னால் பண்ண முடியல, அவங்க பண்ணுறாங்க, ஸோ I support her அப்படின்னு அந்த சாலிடாக உண்டான ஓட்டு. ஏற்கனவே அது வந்து எம்ஜிஆரால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விமன் ஃபோக் ஓட்டு, அது கண்ணை மூடிட்டு ஏடிஎம்கேக்கு விழுந்த ஓட்டு. அவங்க jayalalitha வந்ததுக்கப்புறம் அது இன்னும் கூட கன்சாலிடேட் ஆச்சு. இது எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும்போது பாரதிய ஜனதா அதை தான் அப்படி சொல்ல வந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு டவரிங் பர்சனாலிட்டி, ஒரு பெரிய ஆலமரம் வந்தபோது எங்களால் வளர முடியவில்லை அப்படின்னு அவர் அதை சொல்றாரு. இதுல நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா நடுவில் ஒத்த வரியை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இது எல்லாம் அதாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளராம போனதுக்கு உண்டான காரணங்கள்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. என்ன இது jayalalithaனுடைய பிரசன்ஸ் வந்து it played a very very vital role, சந்தேகமே இல்லாமல். அதனால அவர் அதை சொல்லியிருந்தாரு. இதை ரொம்ப கேஷுவலா வந்து கடந்து போயிருக்கலாம். இதை விட்டுட்டு அவங்களுடைய பதற்றத்துல ஏடிஎம்கே மக்கள் பேசுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த பிரச்சனையே வந்து தீரலை. அதுக்குள்ள ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா அதிமுக என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் annamalai அவர்கள் பேசினோடனே இன்னும் வந்து ஒரு கொதிப்பு நிலைக்கு போறாங்க அதிமுகவினர். எத்தனையோ முறை ஓட் பர்சன்டேஜை ப்ரூவ் பண்ண ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் இத்தனை முறை ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியை வந்து சும்மா சும்மா அது மூணாவது இடத்துக்கு போயிடும், அந்த கட்சியில் என்ன இருக்கு, நாங்கள் நினைச்சா என்ன பண்ணுவோம் தெரியுமா, இந்த மாதிரிலாம் பேசுறது, இது இதன் மூலமா என்ன லாபம் இருக்குன்னு நினைக்கிறார் annamalai அவர்கள்?
இதுல ரெண்டு விஷயத்துல ஒன்று பார்க்கணுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக annamalai வேற என்ன பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எங்க கட்சி முன்னே முன்னேறிட்டு இருக்கு, எங்க கட்சி வளருது, நாங்க ஜெயிப்போம், அதை சொல்லலாமே.
எங்க கட்சி சரி சரி சரி
இல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கிட்டு அதை பேசலாமே. ஜூன் ஃபோர்த் தெரிய போகுது, உண்மையிலேயே அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு, முதல் இடத்துல இரண்டாவது இடத்துல பாஜக வந்து பேசலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. சரி சரி கொஞ்சம் இருங்க. சரி, இப்போ நூறு சதவீதம் ஓட்டு ஒரு தொகுதியில் என்ன ஒரு பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் ஓட்டு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு நூறு சதவீதம்னு வச்சுங்க.
ம்
ஆவரேஜாக ஒரு எழுபது சதவீதம் ஓட்டு போலாகுது. இதில் நம்முடைய அண்ணன் சீமானுடைய கட்சி வந்து ஒரு ஆறு ஏழு சதவீதம் எடுக்குது. இந்த தடவை எவ்வளோ வரும்னு தெரியல, ஏன்னா அந்த சிம்பிள் மாறினதுனால. இது அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன கட்சிகள், ஊதிரிகள், அவங்க இவங்க நோட்டா எல்லாம் சேர்த்து ஒரு பத்து பர்சன்ட் போயிருதுன்னு வச்சுங்க. அறுபது சதவீதம் ஓட்டு விழுது. இந்த அறுபது சதவீத ஓட்டத்தான் இங்கே உண்டான கட்சிகள் பிரித்து கொள்ள போகுது. சரியா? மூணு சதவீதத்திலையோ நாலு சதவீதத்திலையோ நோட்டா கூட போட்டி போடக்கூடிய ஒரு bjp அது எத்தனை சதவீதம் வந்தாலும் annamalai அவர்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வரும்னு சொல்லி பார்க்குறாரு. அது அஞ்சு சதவீதமோ மூணுலேருந்து அஞ்சோ எட்டோ பத்தோ பன்னெண்டோ பதினஞ்சோ இது வந்ததுன்னா யாரோ ஒருவருடைய ஓட்டத்தானே அது எடுக்க போகுது, புதுசாக வரப்போகிறது இல்லை இல்லையா? யாருடைய ஓட்டையை தானே அதை வந்து எடுத்து இந்த கட்சி வளரப்போகுது. என்ன அப்போ இதனுடைய நஷ்டம் யாருக்கு அப்படிங்கிறது ஒரு முதல் கேள்வி. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக annamalaiயால வேற எதை பேச முடியும்? இதைத்தான் அவர் பேச முடியும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும். annamalai வந்து is an M B A graduate, not only I P S, is an M B A graduate. General எலக்ட்ரிக்னு ஒரு அமெரிக்கன் கம்பெனி ஒன்று உண்டு. பல்வேறு தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, எலக்ட்ரிக்கல் லைட்லேருந்து ஏரோப்ளேன் மோட்டார் வரைக்கும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனிக்கு ஒரு பத்து அல்லது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அல்லது தொண்ணூறுகளாக இருக்கும், ஜெக் வெலஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிஇஓ ஒருத்தர் இருந்தார்.
அந்த சிஇஓ அதுக்கப்புறம் அந்த கம்பெனியினுடைய சார்ஜ் எடுத்தோன்னு அவர் சொன்னார், இதை மாதிரி எந்த தொழிலெல்லாம் நம்ம இருக்கோமோ அந்த தொழிலெலாம் ஒன்று நம்ம வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும், இல்லை நம்பர் டூவாக இருக்கணும். எந்த தொழிலாக நான் நம்பர் மூணாவது இடத்துல இருக்கோமோ அந்த தொழிலை விட்டு நம்ம வெளியில் போயிடுவோம். ஸோ ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் டைம் தரேன், நீங்கள் அதுக்குள்ளே கன்சால்டேட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஏன்னா எந்த ஒரு மார்க்கெட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே இதே கணக்கு தான். நூறு சதவீதம் இருக்கக்கூடிய மார்க்கெட் ஷேரில் ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க்கெட் ஷேர் வச்சுருப்பாங்க. மீதி உண்டானவங்க எல்லாரும் அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரில் தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இதுக்கு சந்தேகம் இருந்ததானால் உங்களுக்கு வந்து நீங்கள் பழைய election result எடுங்க, எல்லா தொகுதி வாரிலையும் எடுங்க, அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து அறுபத்தஞ்சு சதவீதம் ஓட்ட வச்சிருக்கும். அதான் நான் சொல்றது நூறு சதவீதத்தில். இல்லை இந்த போலாகிற எழுபது சதவீதம் எடுத்தீங்க வச்சிங்களேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு வச்சிருப்பாங்க. மீதி இருபது பர்சன்ட் தான் மற்றது இருக்கும். அப்போ இங்க பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டுமானால் இந்த இரண்டு கட்சியில ஏதோ ஒரு கட்சியை மொத்தமாக வந்து சவைச்சு முடிச்சா தான் வளர முடியும். இது ஒரு மார்க்கெட்டிங் அனாலிசிஸ். என்ன அப்போ எந்த கட்சிக்கு அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு? ரெண்டு ஏடிஎம்கேக்கு தான் இருக்கு.
டிஎம்கேக்கு இல்லை, ஏடிஎம்கேக்கு தான் இருக்கு.
என்ன அப்போ இது குவைட் நேச்சுரலி இது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தீங்க வச்சுங்க. அது அதிமுக பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல மேடம் jayalalitha ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தோல்வி, இருபத்தொன்னுல தோல்வி, இருபத்தி நாலுலையும் ஜெயிக்கிறதுக்கு ஒன்றும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறப்பல தெரியல.
இருபத்தி ஒண்ணுல தோல்வி.
என்ன இதுக்கு நடுவில் உள்ளாட்சியிலையும் தோல்வி. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்தால் என்ன, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் இருப்பான் கட்சியில, அவன் எங்கேயும் போக மாட்டான். அந்த ஆபீஸ் பேரர்ஸ் என்னவாங்க? இது முதல் கணக்கு.
ஆனா இதே தோல்வி தானே பாஜகவும் சந்திச்சுட்டு வராங்க.
ரெண்டாவது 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 என்னன்னா, அந்த அடிப்படை தொண்டன் இருக்கான் இல்லையா, பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனையை ஒத்த ஆட்கள் தான் ஏடிஎம்கேல இருக்காங்க. ஸோ நீங்கள் ஏடிஎம்கேல உண்டான அந்த ஓட்டர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களே பாரதிய ஜனதா பக்கம் மடமாத்துறது ஈஸி, திமுகனுடைய தொண்டர்களே மடமாத்துவது சங்கடம்.
ம்
ஸோ இன்னைக்கு இங்கே பாஜக வளர வேண்டுமானால் இதுதான் நடக்கணும். அதுதான் அவர் சொல்றாரு. என்ன இதையும் தாண்டி இன்னொன்று நான் சொல்றேன். இன்னைக்கு அவருக்கு நாற்பது வயசு, ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு நாற்பது வயசு ஆகுது. என்ன annamalai க்கு சத்தம் போடாமல் போலீஸ் ஃபோர்ஸ்ல இருந்து இருந்தாருன்னா டிஜிபி லெவலில் ரிட்டையர்ட் ஆயிருப்பாரு. என்ன போகிற இடத்துலாம் மேலே சைரன் வச்ச காரு, டக் டக்குன்னு சல்யூட் அடிக்கிறது போலீஸு, ஒரு ராஜபோகமான வாழ்க்கை. அந்த எஸ்பியாவோ டிஐஜியாவோ இருந்தால் அந்த பேரஃபர்னேலியா, இது எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன அவர் அவருடைய வாழ்க்கையை இந்த சூதாட்ட களத்தில் வச்சிருக்காரு. அவர் பரம்பரை அரசியல்வாதி கிடையாது, அவங்க வீட்டில் யாரும் அரசியல் கிடையாது. என்ன இது இல்லைன்னா இன்னொன்று பார்த்துக்கலான்ட்டுன்னு.
அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி என்ன இந்த இடத்துல அவர் அவருடைய வாழ்க்கையை கொண்டு வந்து வச்சிருக்காரு. நாளைக்கு வந்து annamalai ஃபெயிலியர் ஆனார்னா என்ன ஆகும்? அவருடைய கிரெடிபிலிட்டி சட் ஸ்டேக்கு. ஸோ வென்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் annamalai இருக்காரு. அதனால இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத யாராக இருந்தாலும் அதை எதிர்பார்க்கலாம்.
சரி, இப்போ இன்னும் ஒரு அடுத்த எலெக்ஷன்ல நடக்கும் அப்படின்னா பரவாயில்ல. இன்னமும் வந்து ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. இப்போ இன்னும் நாலாம் தேதி ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இப்போவே அது நடந்துரும் அப்படின்னா அது நாலாம் தேதி எல்லாரும் இருக்க தான் போகிறோம், எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. ஸோ பாஜக வந்து அதிமுகவை முந்தாத பட்சத்தில் என்ன ஆகும் அதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டாம்.
முந்தாத பட்சத்தில் என்ன ஆகும்? அடுத்த தேர்தலுக்குள்ளே இவங்களை முந்ததுக்கு உண்டான வழியை பார்க்கும். இல்லை அடுத்த தேர்தலுக்குள்ளே இங்கே உண்டான மக்களை எப்படி இங்கே கொண்டு வரலான்னு பார்க்கும். As simple as that. இப்போ இந்த தடவை தேர்தல் இந்த நாலாம் தேதி எலெக்ஷனில் முந்தலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் விட்டுட்டு போயிட போகிறாங்களா? இல்லை
இல்லை விட்டுட்டு போக வேண்டாம், அரசியலே பண்ண வேண்டாம்னு யாரும் சொல்லலை.
என்ன
பட் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸான ஓவர் ஹைப்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாரான்றது.
இல்லை அது இல்லை ஓவர் ஹைப்ரிட் ஸ்டேட்மெண்ட்னா இந்த மாதிரி ஒரு லீடிங் கொஸ்டின்ஸ் போட்டால் பதில்கள் இது மாதிரி தான் வரும். என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இதெல்லாம் வந்து இது பெருசாக வந்து யோசிக்க வேண்டிய தேவைகளே இல்லை. பொதுவாக இந்த மாதிரி வந்தால் இது மாதிரி வரும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட முடியும்.
பட் இப்போ வந்து எத்தனை சீட்ஸ் வின் பண்ணுவாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு நீங்கள் கணிக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
ஆல் இந்தியாலையா தமிழ்நாட்டிலையா
ஏன்னா ஆல் இந்தியாவில்னா டக்குன்னு ஈஸியாக சொல்லிடுவீங்களே
சொல்லிடலான்னு என்னுடைய கணக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு சீட்டு வருங்கிறத நான் எதிர்பார்க்குறேன்.
பாஜக கூட்டணிக்கு.
பாரஜக கூட்டணிக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு சீட்டு வரும், பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வரும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். என்ன
பார்க்கலாம், நீங்களும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பார்க்கலாம் எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு.
ஆமாம், பர்சனலாக பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அருமை சகோதரர் nainar nagendran வந்து வெற்றி அடையணும்னு நான் நான் வந்து அஃப்கோர்ஸ் எல்லா இல்லை இல்லை எல்லா bjp கேண்டிடேட்டுக்கும் என்டிஏ கேண்டிடேட்டும் ஜெயிக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணுறோம், அது வேறு விஷயம்.
எல்லாரும் தானே ஜெயிக்கணும்,
இருந்தாலும் வந்து ஒரு நெருங்கிய ஒரு நட்பு அப்படிங்கிற முறையில் நாங்கள் ஆமாம் நான் வந்து நயினார் நாகேந்திரனுடைய வெற்றியை இன்னும் ஆவலோடு எதிர்பார்க்கிறேன்.
நீங்களும் திருநெல்வேலிக்காரர், அதனால. சரி, ஓகே சார், நம்ம நெக்ஸ்ட் இன்டர்வியூ election results வந்ததுக்கு அப்புறமா பண்ணுவோம். ஸோ அதை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணி நம்ம பேசலாம். ரொம்ப நன்றி நேரில் வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.